சர்வஸ்ய சாஹம் ஹிருதி சந்நிவிஷ்டோ மத்த ஸ்மிருதி ஞானம் அபோகனஞ்ச வேதைச்ச சர்வைரஹமே வேத்யோ வேதாந்த கிருத் வேத விதேவ சாஹம். சர்வஸ்ய சாஹம் ஹிருதி சந்நிவிஷ்டா, பகவான் தான் எல்லாருடைய இதயத்தில் இருக்கார், பரமாத்மாவா இருக்கார். அந்த பிரவிஷ்ட சாஸ்தா ஜனானே அப்படின்னு சொல்லி தைத்திரிய உபனிஷத்து சொல்லுது. பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா எல்லாருடைய இதயத்திலையும் பூந்து என்ன பண்றாரு, எல்லாத்தையும் கட்டுப்படுத்திட்டு இருக்காரு. அகம் சர்வச சாஹம் ஹிருதி சந்நிவிஷ்டா, பகவான் என்ன பண்றாரு, இதயத்துக்குள்ள உட்காந்துட்டு மத்தக மறதியை கொடுக்குறான்னு சொல்லி சொல்றான். ஏன் பகவான் மறதியை கொடுக்கிறார்? மறதி அப்படிங்கிறது ஒரு பெரிய வரம். மறதி இல்லை அப்படின்னா பழைய விஷயத்தை நினைச்சு நினைச்சு நம்ம பைத்தியம் ஆயிடுவோம். யாருக்காவது பழைய ஞாபகம்லாம் வந்துட்டே இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், அவனால இருக்க முடியாது. நம்ம என்ன பண்ணோம், நிறைய நிறைய துன்பமான விஷயத்தெல்லாம் என்ன பண்றோம், மறந்து போயிடும். மறந்து போனாலும் நம்மளால வாழ்க்கையை வாழ முடியுது. இல்லை அந்த பழைய விஷயம் நம்ம ஞாபகம் வந்துட்டே இருந்துச்சுன்னா நம்மளால வாழ்க்கையை வாழவே முடியாது. ஸோ பகவான் அதை பண்றார். மத்தக ஸ்மிருதி அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸ்மிருதி அப்படின்னா நல்ல விஷயங்களுடைய ஞாபகத்தை நான் தான் கொடுத்துட்டு இருக்கேன். ஸ்மிருதி ஞானம் அபோகனஞ்ச, ஞானம் அப்படின்னா பகவானை பற்றிய ஞானமும் நான் தான் கொடுக்குறேன். அபோகனம் அப்படின்னா மறுபடியும் இங்க சொல்றாரு, அவன் எதையெல்லாம் மறக்கணுமோ, எதை ஞாபகம் வச்சுக்கணுமோ, எதை அவன் புரிஞ்சுக்கணுமோ எல்லாத்தையும் நான் தான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். நம்மளுக்கு ஞாபகமும் முக்கியம், புத்தியும் முக்கியம், மறதியும் முக்கியம். இது எல்லாத்தையும் பகவான் தான் கொடுக்குறாரு. வேதைச்ச சர்வே ரகமே வேத்யா, எல்லா வேதத்தினாலையும் நான் தான் அறியப்பட வேண்டியவன் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆலோட்டிய சர்வசாஸ்திராணி விசாரியச்ச புனஃ புனஹ இதம் ஏகம் சுனிஷ்பன்னம் தேயோ நாராயண சதம். சத்தியம் சத்தியம் புனஃ உத்ருச்ச புஜமுச்சதே வேதசாஸ்திராத் பரம் நாஸ்தி கேசவா தெய்வத்தம் பரம் அப்படின்ட்டு பல்வேறு ஸ்லோகங்களை சொல்லப்படுது. பகவான் தான் எல்லா வேதத்திலையும் அறியப்பட வேண்டிய பரம்பொருள் அப்படின்னு சொல்லி சொல்றார். பரம்பொருள் சொல்லி சொல்றோம் இல்லையா? பரம்பொருள் என்னது? வேதத்துல சொல்லப்பட்ட பல பொருட்கள்ல உயர்ந்த பொருளா இருக்கக்கூடியவர் பகவான் தான். அதனால என்ன சொல்றாரு, வேதைச்ச சர்வை அகமே வேத்யா, எல்லா வேதத்தை படித்தும் இறுதியில தெரிந்து கொள்ளப்பட வேண்டியவன், அறியப்பட வேண்டியவன் நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்றார். வேதாந்த கிருத் வேதவி தேவச்சாகம், வேதாந்தத்தை இயற்றியவன் நான் சொல்லி சொல்றான். இப்ப வேதாந்தம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நமக்கு தெரியும், வேதம் அப்படிங்கிற ரொம்ப நீண்ட ஒரு சாஸ்திரம், ஒரு நீண்ட ஒரு பகுதியா இருக்கு. அந்த வேதத்தினுடைய சாரத்தை நம்ம எங்க புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா உபனிஷத்துக்கள்ல புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா வேதம் ரொம்ப அகண்டமா இருக்கும், எல்லாரும் வேதத்தை முழுமையா புரிஞ்சுக்க முடியாது. அப்ப என்ன பண்றாங்க, அந்த வேதத்தினுடைய சாரமா நாங்க உபனிஷத்தை கொடுக்குறாங்க. உபனிஷத்து அப்படிங்கிறது வேதத்துடைய சாரமான பாகம். சரி, உபனிஷத்தை படிச்சு புரிஞ்சுக்கலாமா அப்படின்னா உபனிஷத்தும் நிறைய இருக்கு. அப்ப என்ன பண்ணாருன்னா வியாசதேவரு அந்த வேதத்தினுடைய சாரத்தை நமக்கு என்ன பண்ணிட்டார் அப்படின்னா உபனிஷத்துக்களை கொடுத்தார். அந்த உபனிஷத்துக்குடைய சாரத்தை நம்மளுக்கு வேதாந்த சூத்திரம் அப்படிங்கிற விஷயத்தை கொடுத்திருக்கார். சோ வேதாந்த சூத்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னா சூத்திரங்கள், சூத்திரம்னா ஃபார்முலா இல்லையா? அப்ப என்ன பண்ணாரு? உபனிஷத்துல சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒரு ஃபார்முலா டைப்ல என்ன பண்ணிட்டார், நம்மளுக்கு கொடுத்துட்டார். வேதாந்த சூத்திரம், பிரம்ம சூத்திரம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த வேதாந்த சூத்திரத்தை படிச்சீங்க அப்படின்னா ஃபார்முலா மாதிரி இருக்கும். அந்த ஃபார்முலா வந்து நீங்க என்ன பண்ணலாம், வேதத்துடைய உட்பொருளை புரிஞ்சுக்கலாம். இப்ப உதாரணத்துக்கு அதாதோ பிரம்ம ஜிக்ஞாசா ஜென்மாதியச எஸ் ஜன்மாதியஸ்ய அத்தः சாஸ்திர யோனித்வாத் இப்படின்ட்டு நிறைய சூத்திரங்கள், சின்ன சின்ன சூத்திரங்களா இருக்கும். இந்த சூத்திரங்களை படிச்சு புரிஞ்சுக்கலாம். ஆனா கஷ்டம் என்ன தெரியுமா, இந்த சூத்திரங்களை படிச்சு புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா ரொம்ப சின்னதா இருக்கிறதுனால அது புரியவும் மாட்டேங்குது. அப்ப என்ன பண்ணாரு, அதே வியாசர் அந்த சூத்திரங்களுக்கு ஒரு விளக்க உரை எழுதியிருக்கார். அந்த விளக்க உரை தான் நம்ம என்ன சொல்றோம், ஸ்ரீமத் பாகவத புராணம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். பாஷ்யோயம் பிரம்மசூத்திரானாம் அப்படின்னு மத்வாச்சாரியர் சொல்றார். சோ வேதாந்த சூத்திரம் அப்படிங்கிறது என்னது, வேதத்தினுடைய சாரமாகிய உபனிஷத்துக்களுடைய சூத்திரம் தான் என்ன சொல்றோம், வேதாந்த சூத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்ப யார் ஒருவன் வேதாந்த சூத்திரத்தை படிக்க ஆரம்பிக்கிறானோ அவனுக்கு வேதத்தினுடைய உட்பொருள் தெரிய ஆரம்பிக்குது அப்படின்னு அர்த்தம். சரி, வேதாந்த சூத்திரத்தை எப்படி படிக்கிறது அப்படின்னா ஸ்ரீமத் பாகவதம் அப்படிங்கிற புராணத்தை படிச்சோம் அப்படின்னா வேதாந்த சூத்திரத்துடைய இயற்கையான விளக்க உரைன்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப நம்ம தமிழுக்கெல்லாம் உரை இருக்கும் இல்லையா, தமிழ் உரை, கோனார் உரை, வெற்றி உரை, இதெல்லாம் உரையெல்லாம் இருக்கும். அது போல நாம் வேதாந்தத்தை படிக்கணும் அப்படின்னா அதற்கான இயற்கையான உரை என்ன அப்படின்னா ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்னு சொல்றாங்க. சோ நம்ம வீட்டுல பகவத்கீதை இருந்தது அப்படின்னா கண்டிப்பா நம்ம வீட்டுல ஸ்ரீமத் பாகவதம் இருக்கணும். ஸோ பாகவதம் அப்படிங்கிறது நான் படிச்சு தெரிஞ்சுக்க வேண்டிய ஸ்டோரி ஃபார்மேட்ல இருக்கக்கூடிய கிரந்தம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதங்க சொல்றாரு, வேதாந்த கிருத் வேத விதேவ சாகம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ பகவானை என்ன பண்றாரு அப்படின்னா, வேத பகவானே என்ன பண்றாருன்னா வியாச ரூபத்துல வந்து என்ன பண்றாரு, நம்மளுக்கு சாஸ்திரங்களை சொல்லி கொடுக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா என்ன பண்றாங்க மக்கள், என்ன பண்றாங்க அப்படின்னா பகவானுடைய பேரை திருடிக்கிட்டு புதுசு புதுசா கற்பனையில என்ன பண்றாங்க, நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா என்ன பண்ணாரு, பகவானே வந்து சரியான நம்மளுக்கு ஞானத்தை கொடுப்பதற்காக என்ன பண்ணாரா, அவரே வியாசரா வந்து வேதாந்தத்தை கொடுத்திருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்றார். வேத வித்து அப்படின்னு சொல்லி சொல்றார். வேதத்தினால் அறியப்பட வேண்டியவன் அப்படின்னு சொல்லி சொல்றார். உண்மையில பகவான் வேதத்தை எழுதல, வேதத்தினால் அறியப்பட வேண்டியவன் சொல்லி சொல்றார். வேதங்கள் அபௌருஷயம் அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு.